ஆனதுலேருந்து இந்த ஞாபகம் மறதி ரொம்ப அதிகமாயிருச்சுங்க.
பதினேழு அடுத்த மாசம்.
ஐயோயோ, நான் இது இது கேட்டேம்மா ஸ்கேன் டேட்டு. இதெல்லாம் இவ்வளோ ஜாமான் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம். நீ வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த பொடி அரைக்க போகிறோம், அதை நல்லா பொரிச்சு எடுத்து.
ஆமா
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குள்ளே வந்து டெலிவரி போகிறதுக்கு prepare ஆகிற இப்போ என்னென்னு கேட்டால் மளிகை சாமான்லாம் வாங்கி வைக்கிறாங்க ஊருக்கு போகிறதுக்காக. சரி, அதுதான் போயிட்டு என்னென்ன வாங்குறோம் அப்படிங்கிறத இந்த vlogல ஃபுல்லாக பார்க்கலாங்க.
ஆமா, வாங்கினா அப்படியே ஊருக்கு எடுத்துட்டு போயிடலாம்ல, அதுக்காக.
ஆமாம், அதுதான் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத இந்த vlog full day பார்க்கலாம். எங்கே போனாலும் என்ன வாங்கலாம் என்ன வந்து கேட்டுட்டு நிற்கிறா. எல்லாம் வாங்கியாச்சு.
மறந்துட்டேன்.
இங்கேருந்து போயிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. ரொம்ப தெரியல, க்ரௌடு ரொம்ப ஓவராக இருக்குங்க எங்கள் பஸ் ஸ்டாண்டில். ஆமாம், எல்லாத்தையும் வாங்கிட்டு பில்லெல்லாம் கொடுத்துட்டு மேடம் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு வெளில வராங்க. கடைக்காரர் கூப்பிட்டது.
ஒரே பையில போட்டுட்டாங்களோன்னு பாக்குறான். அடியில கடை.
எல்லாம் ஜாமான் வாங்கியாச்சுங்க. அடுத்தது ஒரு ரவுண்டிங் போயிட்டு ஏதாவது வேணுமா என்னன்னு கேட்டு அடுத்தது அப்படியே போக வேண்டியதான். பாப்பலாம். ஆனதுலேருந்து இந்த ஞாபகம் மறதி ரொம்ப அதிகமாயிருச்சுங்க.
நான் அடியில கடக்காட்டுக்குன்னு நினைச்சேன்.
கோயில் போகிறாங்க, கோயில் பூட்டி இருக்கானா. சரி வாங்க, நீ வாங்க, போயிட்டு வாங்க. ஆ, என்ன கேட்டா கேட்ட எல்லாம் எல்லாம் இப்போ கேட்க வேண்டியதான் கேட்டுட்டே போகலாமா?
எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
சரி, தக்காளி வாங்கிட்டு இருக்கான். நாலு கிலோ நூறுரூவான்னு விற்கிதுங்க. ரெண்டு கிலோ வேணுமா வாங்கிட்டு இருக்கான்.
சாவியை கொண்டா.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருக்கு, நல்லா. என்ன சாவி கீழே ஒன்று.
எதுக்காக எதுக்காக இப்ப கடவுளா பார்த்து எனக்கு கும்மிய வைக்கிறாரு? இதெல்லாம் எனக்கு எக்ஸசைஸ்.
ஆமாம், கடவுளாக பார்த்து இல்லை, சாவி கீழே வந்துச்சு. அதனால என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன். அந்த காலத்தை அந்த சாக்கில் ஆசீர்வாதம் வாங்குறேன்னு சொல்லுடி.
அதான் வேணும்.
ஆ, என்ன கேட்டால் ஆசீர்வாதம் பண்ணும்போது இதில் என்ன வெக்கப்படுற புருஷங்கால விடுறதுக்கு. வாங்கிட்டு வந்தாச்சுங்க. தக்காளி மெயினாக வாங்கினேங்க, ரெண்டு கிலோ.
ஆமா,
இதெல்லாம் இவ்வளோ ஜாமான் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம். இவ்வளோ ஜாமான் வாங்கி ஐநூற்றி தொண்ணூத்தேழு ரூபா தாங்க. ஹோல்சேல் கடையில் வாங்கினோம். நான் ரெகுலராக அங்கே தான் வாங்குவேன், பெண்ணாடத்தில் இருக்குது.
ஐநூத்தி தொ- அதிகமா என் கண்ணுக்கு தெரியுது.
ஆ ஆமாம்,
அவரு என்னமோ சாதாரணமா சொல்றாரு. இதுல எல்லாம் மீந்துச்சுன்னா இப்போ ஒன் ஒரு மாசம் இருக்கும்.
இது ஆமாம், அந்த கடை பேர் சொல்லிடலாம், அல்மதினாங்க. நல்லா ப்ரைஸ் கொஞ்சம் குவாலிட்டியாக கம்மியாக போட்டு தராரு. அது ஃப்ரீ ப்ரொமோஷன் தான், காசுலாம் எதுவும் வாங்கலை. அதான் வாங்குறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால சொல்கிறேன்.
ஆமா, நாங்க எப்பவுமே அங்கதான் வாங்குவோம்.
ம்,
இன்னும் இருபது நாள் இங்க இருப்போங்க.
அதுக்காக தான் இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தெல்லாம் அங்க எடுத்துட்டு போயிடுவோம்.
என்னடா வீடியோவில் சவுண்டு டிஸ்டர்பாக இருக்காம பாருங்க, மேலே ஓடுறான் பாருங்க, இவன் தான் காரணம். டக்கு டக்கு டக்குன்னு அதை கழட்டி சரி பண்ணுறதுக்கு எனக்கு மலைப்புத்தன்மை, அதனால அதை அப்படியே விட்டேன். நான் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த வாட்டி நான் என்ன தான் வாங்கினேன்னு காட்டணுமா
இந்த டைம் டிஃப்ரெண்டான ஜாமான் போன டைம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, டைனோசரு, திமிங்கலம் இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கா. அதான் டிஃப்ரெண்ட்டாக.
இந்த டைம் வந்து நான் எப்பவுமே குளிக்கிற சோப்பு, உப்பு, கிப்பு இந்த மாதிரி தான் வாங்குவேன். இந்த டைம் வந்து சிவா வந்து என்னதான் சாப்பாடு கொடுத்தாலுமே டெய்லியும் சோறா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கே போர் அடிக்கும்.
ஆமாம், இவ்வளோ உண்மையிலேயே அவனுக்கு ஒரு நல்லா சாப்பிட மாட்டேங்கிறான். அதனாலே
ஆஹ் அதனால அவனுக்கு பாஸ்தா மேகிலாம் வாங்கி கொடுக்கவே மாட்டோம் நாங்க எப்பவுமே. அதனால சரி பாஸ்தா என்னைக்காவது வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாளா.
இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவான்.
ஆஹ் அதனால இது இவரு
நேற்று வேலைக்கு போயிட்டு நான் வந்த உடனே கேட்ட போலாம், வேணாம் காலைல பகலில் போவோம், வீடியோ எடுக்கிறதுக்காகவே போகணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போனான்.
ஆமா இவருக்கு மீல் மேக்கர் பிடிக்குங்க.
இது
எனக்கு என்னன்னு தெரியல, இப்ப கொஞ்ச நாளாவே சுத்தமா பிடிக்கல. இவருக்காகவே மீல் மேக்கருங்க. அப்புறம் ரவை இவருக்கு சுத்தமா பிடிக்காது, ஆனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது அவங்களுக்கு
அப்புறம் வந்து எங்க வீட்டுல இது இருக்கு, எறாவா
இதா இறால் அந்த சென்னாக்குண்ணின்னு சொல்லுவாங்க, பொடி அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
குட்டி குட்டி ம் நாங்க பொடி அரைக்கிறதுக்காக மெயினா வாங்கிட்டு வந்துருக்காங்க. அப்புறம் கோதுமை ஒரு பாக்கெட் வாங்கிருக்கோம். முன்னெல்லாம் இந்த கோதுமை ரவை எதுவுமே வாங்க
இதெல்லாம் வாங்க. இந்த வாட்டி எல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டு. அதே கடையில் என்ன சொன்னால் இழந்த வடைலாம் வாங்கினா அதெல்லாம் வேணாம் உலகி, வாய் டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும், மற்றபடி அது வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு
அது நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க. சின்ன வயசுல சாப்பிட்டுருக்கேன். அந்த அதான் பிளாக் கலர் இழந்த வடவுன்னு சொல்லுவாங்களா, அது வந்து அது சாப்பிட்டா எனக்கு தலைவலிக்கிற போல இருக்கும். இவருக்கு இது பிடிக்குமோ என்னமோன்னு, அது ஹோல்சேல் கடை தானே, ஒரு அட்டையா அப்படியே வச்சிருந்தாங்க. இவருக்கு பிடிக்குமோ என்னமோன்னு கேட்டா இவர் வேணான்ட்டாரு.
நீ வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த பொடி அரைக்க போகிறோம்.
ஆமா
அது நல்லா பொரிச்சு எடுத்து அதை கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா அதில் ஒரு சின்ன சின்ன செதில் வேறு கருவாடோட மிக்சிங் கிடக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆமா நல்லா புடைப்பாங்க. முறம் இருந்துச்சுன்னா முறம் இல்லாதனால அப்படியே வறுத்து கொட்டி வச்சிருக்கிறாங்க.
ம்
க்ளீன் பண்ணி அப்படியே அரைக்க வேண்டியது.
போய்க்குள்ளே எல்லாத்தையும் புடச்சி கிடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பெரிய வெடியாக எடுக்க மறந்துவிட்டாங்க. ஆ அடுத்தது பொட்டுக்கடலையை போட்டு வறக்கணும் மாட்டுக்கு.
இப்போ அதுக்குள்ள ட்ரெஸ் மாத்திருப்பீங்கன்னு யோசிப்பீங்க. அப்படியே ஒரு ஷார்ட்ஸும், ஏன்னா போட்ட ட்ரெஸ்லயே இருக்கக்கூடாதுல்ல, அதனால மாத்தி வச்சிருக்கேன்.
சொல்லுங்க செய்ய போகிறத டீட்டெயிலா.
பொட்டுக்கடலை அடுத்து வரத்துக்கு பொட்டுக்கடலை, மிளகா, மிளகு, சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கணும்.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் என்னென்ன எடுத்து சேர்த்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த சென்னாக்குனி, உப்பு, வறுத்த பொட்டுக்கடலை, வறுத்த மிளகாய், மிளகு, சீரகம், சோம்பு, அவ்வளோதானம்மா. இவைகள் அனைத்தையும் வறுத்து அதன் கூட சேர்த்துக்கணும்.
சோம்புல மிளகு, சீரகம், உப்பு, பொட்டுக்கடலை.
நீங்கள் சோம்பு முன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை எல்லாமே வறுத்தது வறுத்தது அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணணும் தான் கர்றன்னு.
ஆமா வறுத்து வச்சுக்கணும். சில பேர் உளுந்து ஒவ்வொரு விதமாகவும் அரைக்கலாம் அரைக்கலாம் நல்லா இருக்கும்.
எப்படி வேணால் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அரைச்சி முடிச்சுட்டா காரத்தை மட்டும் நீங்கள் கம்மியாக போட்டுங்க.
ஆட மிளகு போட்டேன்ல.
ஆ ஆ ஆனால் இருந்தாலும் எண்ணெய் ஊற்றினா தெரிஞ்சுக்காது.
ஆமா தெரிஞ்சு எங்க பாருங்க.
இங்கே பாருங்க, அரைச்சி முடிச்சிட்டேன். நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. கடையில் போயிட்டு இட்லி பொடி அது இதுன்னு வாங்குறதுக்கு இந்த மாதிரி முருங்கை இலை, கருவேப்பிலை, இந்த மாதிரி சென்னாக்குண்ணி, அப்புறம் உளுத்தம்பருப்பு, தோரம் பருப்பு, இந்த மாதிரி வச்சு பொடியட்டை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க.
ஆமா அப்படிதாங்க நான் அரைச்சு வச்சிருக்கேன். ஆமா
இல்லை பொடி அரைச்சாங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது. சின்ன வயசுல சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன். எங்கள் பாட்டி எடுத்து வந்து கொடுத்தாங்க, அரைச்சேன். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இங்கே என்னென்ன பொடி அரைச்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து துவரம்பருப்பு பொடி, துவரம்பருப்பா
என்னது இப்போ அதுதானே அரைச்சேன் சென்னாங்கண்ணி.
சரி சரி சென்னாவளி பொடி, ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து கருவேப்பிலை பொடி இங்கே இருக்கு பாருங்க.
ஆ ஆ
இதுதான் துவரம்பருப்பு பொடி.
ஆமா
மூணுமே நல்லா இருக்கு.
ஆமா, இது போல விதவிதமா செஞ்சு வச்சுக்கிட்டா.
ம் அஞ்சு ரூபா இவ்வளோ வந்து வாங்கினா இங்கன்னா இவ்வளோ இருக்கு, எவ்வளோனா அள்ளி போட்டு சாப்பிடலாம்.
ஆமா, செஞ்சு வச்சுக்கிட்டா அப்புறம் கருவேப்பிலை பொடின்னு முருங்கை பொடி மட்டும் அரைக்கலாங்க.
சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்லாங்க.
ஆமா, சாப்பாட்டுக்கு உண்மையாவே நான்லாம் உண்மையா அள்ளி அள்ளி போட்டு சாப்பிடுவோம், செம்ம டேஸ்டா இருக்கும். ஆனா என்ன, நாங்க பாம் ஆயில் யூஸ் பண்றோம், அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க.
ம்
நீங்க செஞ்சீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க.
அப்புறம் கிரு கிரு கிருன்னு
ஆமா.
குள்ளாய்க்கு வந்து சாப்பிட்டு எந்திரிக்க முடியல. சரி வா குள்ளாய் வீடியோ பேசலாம் அப்படின்னு சொல்லி பிடிச்சி ஈர்த்துட்டு வந்திருக்கேன். இந்த செல்லு நீங்கள் யாரும் வாங்காதீங்க, தயவு செய்து. மோட்டோ ஃபோன்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த அது எட்ஜ் ஃபிஃப்டி ஃபியூஷன் வாங்காதீங்க. கேமரா குவாலிட்டி மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கு. ம ஆறாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா விலையும் இறங்கி போச்சு. எல்லாமே டியூவில் தான் வாங்கினேன். சரி அதை விடுங்க. இன்றைக்கி எல்லாம் அவ்வளோதாங்க ரெடி பண்ணியாச்சு. உண்மையிலேயே வந்து இது டெலிவரிக்கான பர்ச்சேசிங் தான். இன்னும் ட்ரெஸ்லாம் எடுக்கணும் குள்ளாய், இந்த நைட்டி அப்புறம் அந்த கொடை கொடன்னு ஏதோ ஒரு ஃபேன் இருக்கும்ல, அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தா இதெல்லாம் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம் போகிறதுக்கு.
ம். ஆ
எப்படியும் இன்னும் ஒன்று இருபது இருபத்தஞ்சி நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சீக்கிரமாக டேட் வந்துடும். ஏன்னா
கா எங்க அம்மாவை தாங்க எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறேன். அங்க வந்து ஈரோட்ல வந்து கொஞ்சம் ட்ரெஸ் விலை கம்மியா இருக்குமா, அதனால ஒரு நாலஞ்சு நைட்டி காசு அனுப்புறேன் எடுத்துட்டு வாமான்னு இருக்கேன்.
ஆமாம் எல்லாம் கம்மியாக இருக்கும்னு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க நாட்டுக்கு.
அப்புறம் நான் வேற பத்தாததுக்கு ஒரு ரெண்டு டாப்ஸு பேண்ட் வந்து திட்டினாங்களா ஹாஸ்பிட்டல்ல, லெகின்ஸ் போடக்கூடாது அப்படின்னு.
இப்போ ரொம்ப டைட்டாக அந்த லெகின்ஸ் இந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
அதனால ஒரு ரெண்டு பேண்ட்டு இதுதான் வாங்க டெலிவரி. அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன்.
ஆமாம், மெயின் வந்து நைட்டியும் அந்த ஃபேண்ட் எடுக்க சொல்லியிருக்கான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சாந்தேதி வாக்கில் போயிட்டு அங்கே நம்ம வந்து பதிவு பண்ணணுமா ஹாஸ்பிட்டலில், அந்த சேத்தியத்தோப்பில் போயிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு அது என்னங்கிறதெல்லாம் ப்ரொசீஜர்லாம் பார்த்துட்டு வர முடிஞ்சால் வருவோம் அதுக்கு மேலே, இல்லைன்னா அப்படியே அங்கேயே இருந்துட வேண்டியதான்.
ஆமா
ஏன்னா சும்மா சும்மா அலைய முடியாது. இதுக்கு மேலே ரொம்ப டேஞ்சர் வண்டியில் அலையிறதெல்லாம். இப்போ கிட்டத்தட்ட என்ன இப்போ பத்தாம் மாதம் கொடுத்துருக்காங்க, அது ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமா.
பதினஞ்சு அங்கே ஒரு பத்து நாள் கூட இல்லை. அதுக்கு எதுக்கு வந்து வந்து ஓடிட்டுன்னு சிவாவுக்கு ஸ்கூலில் லீவ் போட்டு கூட்டு போயிடலான்ட்டு இருக்காங்க.
அது இல்லாம இந்த மாசம் ஸ்கேன்ல தான் கன்ஃபார்ம் டேட் கொஞ்சமாவது தே
கன்ஃபார்ம் டேட்டு தெரியும். இப்போ வந்து என்ன எத்தனை தேதி பார்க்குறேங்க?
பதினேழு அடுத்த மாசம்
ஐயோயோ நான் டே இது கேட்டேம்மா, ஸ்கேன் டேட்டு ஒன்பதாம் தேதி போகணுமாங்க ஸ்கேனுக்கு.
ஒன்பதாம் தேதி கொடுத்தாங்க.
அன்றைக்கி போயிட்டு வந்தால் தான் எல்லாம் தெரியும். இவன் எப்படி நான் நான் ஒன்று கேட்டால் அவள் ஒரு பதில் சொல்லுவான். ரொம்ப வித்தியாசமாக தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாள். அதெல்லாம் போகணுங்க. அதெல்லாம் போயிட்டு ஃபுல்லாக நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். பெருசாக நம்ம வீடியோலாம் ஒன்றும் கவரப் நல்லாலாம் இருக்காது, எனக்கே தெரியும். ஏதோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறதுனால எங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு. மற்றபடி இன்னொரு வீடியோலாம் மீட் பண்ணலாங்க. பாய்ங்க.